ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்டில் லொக்கேட்டாக இருக்க நம்ம தி லவ்லி ப்ளஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் கேட்டுகிட்டு இருந்த 250 சைடு ஓப்பன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் 4 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். அது மட்டும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே வருது. இதுவுமே நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் ஃபஸ்ட்டு 12 நிமிஷம் வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸில் வருங்க. அடுத்து 12 நிமிஷம் வந்து XXL கலெக்ஷனில் வரும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் எக்ஸல் XXL collection மட்டும்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் காமிக்கிறது ஃபுல்லாமே எக்ஸலில் வரும். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு XXL வரும். இது பார்த்திங்கன்னா எக்ஸல்லேவும் உங்களுக்கு நல்லா ஒரு 2 டூன் காட்டன்லேயும் நல்லா சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனில் நல்லா சூப்பராக வரும். இதில் ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலர் வரும். இதுவுமே நல்லா முன்னாடி வந்து நல்லா ஒர்க் பண்ணி நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயும் நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஒயின் கலரில் வருங்க. இதுவுமே பார்க்க நல்லா கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதே ஜரி வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே வந்துடும். அடுத்து ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலரில் வரும். இதுவுமே பார்க்க சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்னால் 250 வரும். நீங்கள் 4 பீஸாக எடுக்கும்போது 1000, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட், ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ராயல் கலரில் இருக்குங்க. இதில் வர கலர்ஸ் நாலுமே நல்லா ஒரு லைட் கலராக வரும். இது லைட் பிஸ்தா க்ரீன் மாதிரி வரும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சில்வர் ஜரியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சிம்பிள் நீட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்மர் லெகின் இந்த மாதிரி வேர் பண்ணும்போது பார்க்கவே நல்லா ஸ்டைலாக நல்லா இருக்குங்க. அதுலேயே இது ஒரு நல்ல ஒரு ஏலக்காய் க்ரீன் மாதிரி வரும். அதுலேயும் ஒரு பிங்க், லைட் பிங்க் மாதிரி வரும், பீச் கலர் மாதிரி. இதுவுமே டிசைன் நல்லா பார்க்க சூப்பராக இருக்கும். அதுலேயே இது வந்து நல்ல ஒரு கிரே கலர் மாதிரி வரும், ஒரு க்ரீம் கலர் மாதிரி வரும். இதுவுமேவும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னால் 250, 4 பீஸாக எடுக்கும்போது 1000 ருபீஸ் வரும். அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். இதுவுமே நல்லா ஒரு சூப்பரான ஃபேன்சி கலராக நல்லா லைட் கலர்ஸாக தாங்க வரும். இது பார்க்க நல்லா ஒரு சாக்லேட் கலர் மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து த்ரெட்டில் வந்து ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா டாப் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்ல கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு லைட் ப்ளூ கலர். இது நல்ல ஒரு லைட் பேபி பிங்க் கலர் மாதிரி வரும். இது சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ல சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா 2 டூன் காட்டன்லேயும் இதுவுமே நல்ல முன்னாடி வந்து உங்களுக்கு இந்த டைமண்ட் சேஃபில் வந்து ஒரு மாதிரி லைட் கோல்டன் கலரில் வந்து ஸ்கின் கலர்லேயே உங்களுக்கு வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து குட்டியாக வந்து பாம்பான் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சேம் அதே ஜமிக்கி டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயே வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டரில் வந்துடும். அதுலேயே இது வந்து நல்ல ஒரு சூப்பரான பர்பிள் கலர். அதுலேயே இது லைட் ஒரு எல்லோ கலர் மாதிரி வரும், ஜிஞ்சர் எல்லோ மாதிரி வரும். இதுவுமே கலர் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அதுலேயே இது வந்து ஒரு ராமர் க்ரீன் மாதிரி வரும். இதுவுமே கலர் பார்க்க நல்லா நீட்டாக எல்லாமே கலர் ஃபுல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜீன் கலரில் வரும். இதுவுமே சைஸ் வந்து எக்ஸல் மட்டும்தான்.
இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத்தில் வந்து நல்லா உங்களுக்கு ஃபுல்லாமேவும் ஃப்ளவரல் டிசைன் மாதிரி கொடுத்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க we neck கொடுத்து அதில் வந்து ஜமிக்கு ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. கலருமே நல்லா ஃபேன்சியாக உங்களுக்கு பிஸ்தா க்ரீன் கலரில் வரும். கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாக்லேட் கலர் மாதிரி வரும். இதுவுமே நல்லாயிருக்கும். இதோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஷ் கலர் மாதிரி வருங்க. கலர் மூணுமே நல்லா ஃபேன்சி கலர் தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு நீட்டாக கொடுத்து டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. பிளெயினாக இல்லாமல் நல்லா டாப் ஃபுல்லாமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீச் கலரில் டூ டூன் காட்டனில் வரும் மெட்டீரியல் வந்து. இது நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு கத்திரிப்பூ கலரில் வரும். இதுவுமே நல்லா ஷைனிங்காக டூ டூன் காட்டன்றப்ப வந்து உங்களுக்கு அந்த நூல் வந்து நல்லா ஒரு டபுள் ஷைனிங்லாம் நல்லா பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லெமன் எல்லோ கலரில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக ஷால் லெகின் வேர் பண்ணும்போது லுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு ப்ளூ கலர், ராயல் ப்ளூ கலரில் வரும். இது மூணுல இந்த சைஸ் கலர் நாலுலையுமேவும் XL சைஸில். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட் வித் பாசிப்பயிர் க்ரீன் மாதிரி வருங்க. கிளாத் மெட்டீரியல் வந்து ரயான் கிளாத்தில் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி வரும். நல்லா பார்க்கவே நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து சிம்பிள் நீட்டாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணி ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெந்தய கலர் அண்ட் ஹாஃப் ஒயிட் கலந்தது மாதிரி வரும். அதுலேயும் அழகான ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் வரும். இதெல்லாம் கலர் பார்க்கவே நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இது நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வரும். நாலு கலருமே பார்க்க நல்ல லுக்காக சூப்பராக இருக்குங்க. இதோட சைஸ் வந்து XL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான ஒரு ராமர் ப்ளூ கலரில் வருங்க. இதுவுமே டூ டோன் காட்டன் தான். ஆனால் கிளாத் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து சில்கில் வந்து நமக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ரெட் கலரில் முன்னாடி அந்த ஜரி ஒர்க்கு மாதிரி கொடுத்து அதில் கான்ட்ராஸ்ட்டாக ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே முன்னாடி பார்டரில் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து அந்த கிளாத்தோட த்ரெட்லேயே கொடுத்து உங்களுக்கு ஜமிக்கு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல டிசைன் சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு க்ரீன், லைட் க்ரீன் மாதிரி வரும். இதுவுமே நல்லா பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலரில் வரும். அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரில் வரும். நாலு கலருமே உங்களுக்கு நல்ல லுக்காக சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா XL available. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரயான் கிளாத்லேயும் முன்னாடி வந்து நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் வந்து இந்த டாப்போட கலர் வரும். சேம் அந்த கிளாத் கலர்லேயே உங்களுக்கு த்ரெட்டு கொடுத்து அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சேம் அதே டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயே வந்துடும். உங்களுக்கு சைடில் வந்து நைரா கட் மாதிரி உங்களுக்கு சைட்லேயுமே அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே டிசைன் நல்லா யூனிக்காக சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து அதே இதில் வந்து நல்லா சூப்பரான ஒரு ப்ளூ கலருமே வந்துடும். சேம் அதே டிசைன் தான். அதுலேயும் நல்லா ஒரு அழகான ஒரு ஒயின் கலரு.
இதுவுமே கலர் பார்க்க நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிளாக் கலர். ஃபுல்லாமே நல்லா கான்ட்ராஸ்ட் வந்து நீங்கள் இது ஃபுல்லாமே நீங்கள் ஹாஃப் ஒயிட்டில் வந்து லெகின் ஷால் வேர் பண்ணுறது மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. சைஸ் வந்து எக்ஸல்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான மெரூன் கலரில் நெக்கே உங்களுக்கு வந்து இந்த திலகம் சேஃபில் அழகாக நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. முன்னாடி கீழே வரைக்குமே குட்டி குட்டியாக உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கலருமே நல்லா சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டூ டோன் காட்டனில் வரும். நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இது அதுலேயும் நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டா கலரு, அதே இதில் வந்து அழகான ஒரு க்ரீன் கலர் மாதிரி வரும். ஸ்னேஹா க்ரீன் மாதிரி நல்லா ஷைனிங்காக வந்துருங்க. இந்த மூணு கலர்லேயுமே உங்களுக்கு வந்து எக்ஸல்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான ஒரு ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க பட்டர்ஃப்ளை போட்டு வருங்க. பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். அதே டிசைனில் வந்து ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் வரும். இதுவுமே நல்லா சூப்பராக பட்டர்ஃப்ளை போட்டு இருக்கும். சேம் அதே டிசைன்லேயே உங்களுக்கு வந்து பீச் கலர் மாதிரி கலர் மூணுமே நல்லா சூப்பரான கலர் தான். இது மூணு கலர்லேயும் உங்களுக்கு வந்து சைஸ் எக்ஸல்ல அவைலபிள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு யானை கருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் டார்க் ஆஷ் கலர் மாதிரி இருக்கும். நல்லா பார்க்கவே நல்ல கிளாத் மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரயான் கிளாத்தில் தான் வரும். ஆனால் முன்னாடி டிசைன் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பட்டன் கொடுத்து பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். சேம் அந்த கலரு, அதுலேயே இன்னொரு கலர் வந்து ஒரு கோல்டன் எல்லோ மாதிரி வரும். இதுவுமே நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு கலர்லேயுமே உங்களுக்கு எக்ஸல் அவைலபிள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டூ டோன் காட்டன்லேயே நல்ல ஒரு மாம்பழ எல்லோ கலரில் முன்னாடி உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்து அதில் வந்து இந்த ரங்கோலி கலர்ஸ் வரும்ல, அந்த மாதிரி கலர் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். டிசைனுமே உங்களுக்கு நெக்கு ஃபுல்லாமே வரும். இதே சேம் அதே ஜரி ஒர்க் வந்து கீழே பார்டரில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அதுலேயும் நல்லா ஒரு சூப்பரான டார்க் லவாப்பழ கலர் மாதிரி வரும். இதுவுமே நீட்டாக இருக்கும். அதுலேயும் ஒரு ராமர் ப்ளூ கலர் மாதிரி வரும். அப்புறம் வந்து அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரு. இந்த டிசைனில் வந்து எக்ஸல்ல வந்து உங்களுக்கு அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டன்லேயே ஒயிட் கலரில் வந்து உங்களுக்கு முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். அது ஒயிட்ன்றதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாக தெரியும்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸ்லீவு கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு பெயிண்டிங் ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல லுக்காக சூப்பராக இருக்கும். அதே இதில் வந்து இது வந்து உங்களுக்கு tomato colour with yellow colour மாதிரி முன்னாடி நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஜீனுக்கு இந்த மாதிரி வேர் பண்ணுறதுக்குலாம் நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு கலர்லையுமே உங்களுக்கு எக்ஸல்லாம் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கவே நெக்கு டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமே நல்லா ஃப்ளவர் எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டியாக புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத்துமே நல்லா டூ டோன் காட்டனில் வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இந்த கலர் வந்து லெமன் எல்லோ கலர் வரும். அடுத்து வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி வரும்.
இதுவுமே கலர் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பீச் கலரில் வரும். அடுத்து நல்லா ஒரு லைட் லாவெண்டர் கலர் மாதிரி வரும். கலர்ஸ் நாலுமே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் வந்து சைஸு எக்ஸல்ல அவைலபிள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பாசிப்பயிர் க்ரீனில் முன்னாடி சிம்பிள் நீட்டாக வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்து உள்ள மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. யூனிக்காக டிசைன் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜீன் ப்ளூ கலர் மாதிரி வரும். கலர் பார்க்க நல்லா ஒரு லைட் கலராக நல்லா சூப்பராக இருக்கும். அதுலேயும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர், நல்ல கலர் எல்லாமே நல்லா ஃபேன்சி கலராக நல்லா சூப்பராக இருக்குங்க. அதிலே இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஷ் கலர் மாதிரி வரும். இதுவுமே நல்லா பார்க்க சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்திங்கன்னா இதில் எக்ஸல் அவைலபிள். இது பார்த்திங்கன்னா சூப்பரான நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வி நெக்கில் நல்லா ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. ஒயின் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த நெக்குக்கு வர எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து கீழேயுமே உங்களுக்கு பார்டரில் வந்துடும். டாப் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே இதில் இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். அதில் வந்து நல்ல ஒரு பாசிப்பயிர் க்ரீன் மாதிரி வரும். இதுவுமே பார்க்க நல்ல கலர் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குங்க. அதில் இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலரில் வரும். இந்த நாலு கலர்லையுமே உங்களுக்கு சைஸ் வந்து எக்ஸல் அவைலபிள். இதில் பார்த்தீங்கன்னா கலர் பார்க்கவே அவ்வளோ ஒரு ராயலாக சூப்பராக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக பேபி பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டாப்போட கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி வரும். இந்த முன்னாடி வர எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே வந்துடும், கீழே பார்டர்லேயும் வந்துடும். பார்க்கவே நல்ல லுக்காக சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியலுமே குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே இதில் வந்து நல்லா ஒரு அழகான பேபி பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு ஏலக்காய் க்ரீன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி வரும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அதிலே ஒரு கோல்டன் எல்லோ கலரில் வரும். இதுக்குமே நல்லா ஒரு பேபி பிங்க் கலர் மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் ரொம்ப ரேராக தாங்க வரும். இந்த நாலு கலர்லேயுமே உங்களுக்கு எக்ஸல் அவை. இனி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே XXL தாங்க பார்க்க போகிறோம். எக்ஸல் கலெக்ஷன் வந்து அவ்வளோதான். இப்போ நான் காமிக்க போகிறது ஃபுல்லாமே XXL தான். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ கலர்லேயும் நல்லா முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ஒர்க் பண்ணி முன்னாடி நல்ல லுக்காக வந்து பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே இது டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே ஒர்க் வந்துடும். ஃபுல்லாக டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக பார்ட்டி வேர் லுக்கில் வந்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே இதில் நல்ல ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கலரில் வரும். அப்புறம் வந்து நல்ல ஒரு சூப்பரான டார்க் ஒயின் கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் நல்லா லுக்காக பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. அதிலே அழகான ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலர். நாலு கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XXL available.
இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு Ramar blue and sky blue colour மாதிரி இருக்குங்க. கலர் பார்க்கவே அந்த டூ டோன் கிளாத்தில் வந்து நல்லா ஒரு டபுள் ஷேடாக தெரியும், பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் சேஃபில் வந்து சில்வர் ஜரியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே சேம் இந்த டிசைன் வந்து கீழே பார்டரில் வந்துடும். அடுத்து இதிலே ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் மாதிரி வரும். இதுவுமே கலர் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து வரும் ஒரு சந்தன எல்லோ கலரு. இந்த கலருமே நல்லா பிரைட்டாக இருக்குங்க, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஷ் கலரும் ஒரு வெந்தய கலரும் மிக்ஸ் ஆனது மாதிரி இருக்கும். இதெல்லாம் கலரே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான். இப்போ காமிச்ச இந்த டிசைன் வந்து எக்ஸல்ல அவைலபிளாக இருக்குது. சரிங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே XXL அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் மெரூன் கலரில் முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக வந்து ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு நான் அந்த புட்டா புட்டா டிசைனாக கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். அதே டிசைனில் வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் மாதிரி வருங்க. இதுவுமே நல்லா பார்க்க நீட்டாக இருக்கும். அதே இதில் வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ஸ்னேகா க்ரீன் கலரில் வரும். இதுவுமே நல்லா உங்களுக்கு அந்த ஜமிக்கி ஒர்க் வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. அதிலே இது அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி வரும். இதுவுமே டிசைன் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸில் வந்து XXL available. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ராமர் ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல லுக்காக சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக அந்த ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடுத்து அதுலேயே ரெட் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கலெக்ஷன் டிசைன் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இதில் வந்து ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்து கீழேயுமே உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். அதே இதில் நல்லா ஒரு அழகான rani pink colour with black கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூலேவும் கொஞ்சம் லைட் ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு XXL வந்து அவைலபிள். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டன்லேயும் சாரி 2-2 காட்டன்லேயும் உங்களுக்கு கீழே வரைக்கும் கோல்டன் ஜரியில் வந்து டிசைன் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே பிரிண்டிங் கிடையாது, நல்லா ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் தான். முன்னாடி ஒரு டார்க் நேவி ப்ளூ, இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் எல்லோ கலரில் வரும். அதே இதில் வந்து இது ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் மாதிரி வரும். மூணு கலருமே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட சைஸ் வந்து XXL available. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன்லேயும் நல்லா முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் நீட்டாக வந்து பேப்பர் மிரரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டிசைனே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் மாதிரி வந்துடும். முன்னாடி வந்து குட்டி அழகாக வந்து இந்த டசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்க நீட்டாக நல்லாயிருக்கும். அதிலே இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பீச் கலர் மாதிரி வரும். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் கலர் தான், நல்லா இங்கிலீஷ் கலர் மாதிரி வருங்க. அதே இதில் டிசைனில் வந்து இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு லைட் க்ரீன் மாதிரி வரும். மூணு கலருமே நல்லா ராயலாக லுக்காக இருக்குங்க. இந்த டிசைனில் வந்து சைஸ் வந்து உங்களுக்கு XXL available. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான பாசிப்பயிர் க்ரீன்லேயே முன்னாடி உங்களுக்கு we neck கொடுத்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு அழகான ஒரு பீட்ரூட் கலரில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. முன்னாடி கீழே வரைக்குமே உங்களுக்கு குட்டி குட்டியாக அந்த ஜமிக்கியில் வந்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் வந்து ஒவ்வொன்றுலேயும் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு லைட் பிங்க் கலர்லேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஒயின் கலருக்கு வந்து லைட் க்ரீனில் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளூக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி கான்ட்ராஸ்டில் கொடுத்துருப்பாங்கங்க. பார்க்கவே ஒவ்வொரு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு XXL available. இது பார்த்தீங்கன்னா 2 டோன் காட்டன்லேயே லைட் ப்ளூ கலரில் முன்னாடி ஃபுல்லாக உங்களுக்கு நீட்டாக வந்து இது எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் நீட்டாக தாங்க வரும். டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு ப்ளூ கலரில் வரும். இது வந்து ஒரு சூப்பரான லைட் பீச் கலரில் வரும். அடுத்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க லாவெண்டர் கலரு, அப்புறம் வந்து ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோ கலரில் வருங்க. நாலு கலருமே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதில் வந்து சைஸு XXL available. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் பண்ணி கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து அதில் ஜமிக்கி ஒர்க் பண்ணி கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன், இந்த டிசைன் வந்து கீழேயுமே பார்டராக கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து டார்க்கு நேவி ப்ளூ கலர், இதுவுமே பார்க்க நல்லா சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலரில் வந்து ஒரு sky blue light blue colour மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து அழகான ஒரு லவாப்பழ கலரு, இதுக்கு உங்களுக்கு பிங்க் கலர் மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைனில் வந்து XXL size available. இது பார்த்தீங்கன்னா 2 டோன் காட்டன்லேயே ரொம்ப ஃபேவரஸ்டான வி நெக்கில் கொடுத்து, அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து உங்களுக்கு நைரா கட் டைப்பில் முன்னாடி இந்த இதில் வந்து ஓப்பனில் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சைனிங்காக லுக்காக சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் மாதிரி வரும். அதுலேயும் இது ஒரு சூப்பரான ஒரு பீட்ரூட் கலர் மாதிரி வரும். இதுக்குமே நல்லா உங்களுக்கு அந்த நைரா கட் டிசைன் வந்துடும். அதே இதில் வந்து ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர். இதெல்லாம் நல்லா ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி வேர் பண்ணுறதுக்கெலாம் நல்லா லுக்காக சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா அதுலேயும் ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலர். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு XXL available.
இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரயான் கிளாத்தில் பார்க்கவே நல்லா டிசைன் சூப்பராக இருக்குங்க. முன்னாடி சிம்பிளாக தான் உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க்லேயே எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பிரிண்டிங் டிசைன் வந்துடும். அது கிளாத்தில் வரதான் நல்லா சூப்பராக இருக்கும். இதே டிசைன் வந்து டாப்புக்கு பின்னாடியே உங்களுக்கு வந்துடும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே டாப்பில் வந்து உங்களுக்கு கட் ஒர்க்கு டிசைன் மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க பார்டரில். கலர் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இது லைட் ஃபேண்டா கலர் மாதிரி வரும். அதே இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலர் மாதிரி வரும். இதுவுமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான், ஃபேன்சியாக இருக்குங்க போட்டால். அதே இதில் வந்து அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி வரும். இதுவும் நல்லா அந்த டிசைன் கீழே பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். அதிலே இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட் ஆஷ் கலர் மாதிரி வரும். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு XXL available. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டூ டூன் காட்டன்லேயும் நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரியில் ஒர்க் பண்ணி உள்ளே வந்து குட்டி குட்டியாக ஜமிக்கு ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு பார்டரோட ஸ்லீவ் பார்டர்லேயுமே வந்துடும். இதுலேயும் ஒரு அழகான ஒரு லைட் க்ரீன் மாதிரி வந்துடும். இதுவுமே நல்லா ஒரு ஷைனிங்காக சூப்பராக இருக்குங்க கிளாத் மெட்டீரியல் பார்க்கவேவும். அதே இதில் வந்து ராணி பிங்க் கலர் மாதிரி வரும். அதிலே ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி வரும். இந்த கிளாத் மெட்டீரியலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து சைஸ் வந்து XXL available. இது பார்த்திங்கன்னா ரயான் வித் காட்டன் மிக்சிங்கில் தாங்க வரும் இந்த கிளாத் மெட்டீரியல் வந்து. இது ஃபுல்லாமே உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி வந்துடும். பிரிண்டிங் எல்லாமே ஆயில் பிரிண்டிங் தாங்க, போகாது. முன்னாடியுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து நல்லா நீட்டாக வந்து அந்த டிசைன் மிரர் ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும். கலர் பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி வரும். அதிலே இது வந்து ஒரு அழகான ஒரு சாக்லேட் கலர் மாதிரி வருங்க. கான்ட்ராஸ்டாக ஒயிட் கலரில் வந்து இந்த பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதிலே இது பார்த்திங்கன்னா ஒரு லைட் பீச் கலர் மாதிரி வரும். நாலுமே உங்களுக்கு ஃபேன்சி கலரில் தாங்க வரும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் மாதிரி வரும். டிசைன் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஒன்றுமே புதுசாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு சைஸு XXL available. இது பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ராணி பிங்க் கலர் தாங்க. பார்க்கவே நல்லா அந்த ஒர்க் வந்து அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்குது. நல்லா முன்னாடி உங்களுக்கு ஃபுல்லாக நான் அந்த கிராண்டாக வந்து ஜரியில் ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே கான்ட்ராஸ்ட்டாக முன்னா உள்ள ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே உங்களுக்கு ஃபுல்லாக டாப் ஃபுல்லாமே புட்டா டிசைன் மாதிரி வந்து கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக சூப்பராக இருக்கும். இதே டிசைனில் வந்து ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் மாதிரி வரும். இதுவுமே கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதிலே இது பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க் கலர்.
இந்த கலர் இப்போ தான் காமிக்கிறேன், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. அதிலே இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலர். இதெல்லாம் நிறையா பேத்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர் தான். இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு XXL. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு we neck பேட்டர்ன்லேயும் ஃபுல்லாக உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல டிசைன் சூப்பராக இருக்குங்க. கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ராயல் ப்ளூ கலரில் வந்து மெட்டீரியல் வந்து 2 டோன் காட்டனில் தான் வரும். இது டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜமிக்கி ஒர்க்கு வந்துருங்க. அதே இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜிஞ்சர் க்ரீன் கலர் மாதிரி வரும். சாரி, ஸ்னேகா க்ரீன் கலரில் வரும். அதே இதில் வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி வருங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி வரும். 4 கலருமே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் வந்து XXL அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஐஸ் ப்ளூ கலர்லேயும் நெக்கை சுற்றி உங்களுக்கு ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்து அதில் ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு சேம் அந்த புட்டா டிசைன் மாதிரி வந்துருங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டரில் வந்து ஒர்க் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. அடுத்து வந்து அதிலே ஒரு நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன் மாதிரி வரும். இதுவும் உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட்டாக அந்த ஜரியில் ஒர்க் பண்ணியிருக்கிறது நல்லா சூப்பராக இருக்குங்க. அதிலே இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலரில் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ராமர் ப்ளூ கலரில் மாதிரி வருங்க. இதுவுமே டிசைன் சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் வந்து XXL size available. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டன்லேயும் முன்னாடி ஃபுல்லாமே சில்வர் ஜரியில் வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி குட்டி குட்டியாக பாம்பாம் டிசைன் மாதிரி வருங்க. இதே டிசைன் வந்து உங்களுக்கு எக்ஸல்லையும் காமிச்சிருப்போம். அதில் வந்து ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு ஒர்க் வந்துடும், கீழேயுமே ஒர்க் வந்துருங்க. பார்டரில் கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜிஞ்சர் க்ரீன் கலரில் வரும். அதே இதில் வந்து ஒரு லைட்டு லேவண்டர் கலர் மாதிரி வருங்க. இதுவுமே பார்க்க நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலர் மாதிரி வரும். நல்லா ஃபேன்சியான க்ரீன் கலர் மாதிரி. அடுத்து வந்து அதுலேயே நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர் மாதிரி வரும். இதுலேயே 4 கலர்ஸ் அவைலபிள். இந்த டிசைனில் வந்து XXL available. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே லிமிட்டெட் ஸ்டாக்கு தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வேறு கலெக்ஷன்ஸில் பார்ப்போம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.